ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் ஆட்டம் ஆரம்பம், அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக அதிமுக இந்த சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும், மக்கள் திமுகவின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த ஒரு வேளையில் நான்கு அணி ஐந்து அணி என்று பிரிந்து கிடந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில்தான் அதிமுக தோல்வியே பெற்றது. ஆனால் இப்பொழுது இதே நிலைமை நீடித்தால் பதினைந்து சதவீதம் வரை அதிமுக தோல்வியே பெறும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையை அதிமுகவின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த மிக முக்கியமான ஒரு முடிவு என்னவென்றால், அதிமுகவில் தங்களை இணைக்கவில்லை என்றால் ஒவ்வொரு நபர்களையும் சுயேட்சையாக நாங்கள் களத்தில் இறக்குவோம் அதிமுகவின் வேட்பாளருக்கு எதிராக. இதுதான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரமாகவே மாறும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல். எப்படி மக்களவை தொகுதியில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டாவது இடம் பெற்றாரோ, அதேபோல் தனது ஆதரவாளர்களை வைத்து சட்டசபை தேர்தலிலும் களத்தில் இறக்குவார். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கிடையாது, அது சாத்தியம் கிடையாது என்பது அவருக்கே நன்றாக தெரியும். ஆனால் தென் மாவட்டங்களை குறிவைத்துதான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தனது அரசியல் ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏழு மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த ஒரு வேளையில் குறிப்பாக அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வழங்கிய ஆலோசனையின் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். தனது ஆதரவாளர்களுடனும் தென் மாவட்ட நிர்வாகிகளுடனும் குறிப்பிட்ட சமூகத்தினருடனும் ஓபிஎஸ் அவர்கள் ஆலோசனையும் நடத்தியுள்ளார். அடுத்து சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரனையும் சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது அதற்கான வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதிமுக வெற்றியடைவதை தடுத்து விடுவார் என்பதையும் தற்பொழுது அவரே நேரடியாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். நாங்கள் சுயேட்சையாக வெற்றியடைவது எங்களது தொகுதி மக்களையும் எங்களது குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் செயல்படுவதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.